ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருங்கைக்காய் புளி குழம்புங்க. அதுக்கு நல்லெண்ணெய் ஒரு கடாயில் ஊற்றிருக்கேன். கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சோண்டு கடுகு போட்டு தாளிச்சிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லி அதையும் அதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வடாகன்னு சொல்லுவாங்கங்க இங்கே மெட்ராஸில், அதையும் எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து புளிக்குழம்பு, மீன் குழம்புக்கெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குங்க குழம்பு. சாம்பாருக்கு கூட அந்த வடாகம் ஆட் பண்ணலாங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு, இதையும் போட்டு நல்லா அந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் அதில் ஆட் பண்ணுறேன். தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா முருங்கைக்காங்க, அந்த முருங்கைக்காயும் அதில் போட்டுருங்க. இப்போ இதை ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துருங்க. அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேங்க. இப்போ இதையும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த முருங்கைக்காயோடு எல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போது ஒரு சொம்பு தண்ணி ஆட் பண்ணுறேங்க இந்த காய்கறி வேகிறதுக்கு. இப்போ இது நல்லா இந்த தண்ணி வந்து கொதித்து வரணுங்க. அதனால் கொஞ்ச நேரம் இதை அப்படியே விட்டுருணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க அந்த புளியை எடுத்து கரைச்சி அந்த தண்ணியை அதில் ஆட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கொதித்து வரும்போது, அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஸ்டாப் பண்ணால் போதுங்க. இப்போ முருங்கைக்காய் புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.